என் அன்பு குழந்தையே, சில சமயங்களில் இந்த உலகில் நீ தனியாக இருப்பதாக உணர்கிறாயா? உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றுகிறதா? பயணங்கள் கடினமாகும்போது, உனது சுமைகள் கனக்கும்போது, ஒரு ஆதரவான தோள் வேண்டும் என்று ஏங்குகிறாயா? அத்தகைய தருணங்களில் ஒருபோதும் மறந்துவிடாதே, உனக்கென்று ஒருவர் உண்டு. இந்த உலகம் உன்னை கவனிக்காமல் கடந்து சென்றாலும், அல்லது உனது குரல் கேட்கப்படவில்லை என்று நீ உணர்ந்தாலும், நான் உன்னை பார்க்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் அறிவேன். நீ ஒருபோதும் தனியாக விடப்பட மாட்டாய். நீ தனிமையில் இல்லை. உனது ஒவ்வொரு தேவையையும், உனது ஒவ்வொரு சிந்தனையையும், உனது இதயத்தின் ஒவ்வொரு ஆழமான ஏக்கத்தையும் நான் அறிவேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். உனது பலவீனங்களில் நான் உனது பலமாக இருப்பேன். உன் குழப்பங்களில் நான் உனது தெளிவாயிருப்பேன். எப்போதும் நினைவில் கொள், நீ மிகவும் நேசிக்கப்படுபவன். நீ விலையேறப் பெற்றவன். நீ எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் உனக்கென்று ஒருவர் உண்டு. அந்த ஒருவர் நான்.